Tube Tamil வணக்கம். நேட்டோ நாடுகள் எப்படி ஒன்றாக இணைந்து ஒரு நேட்டோ நாடின் மீது இன்னொரு அந்நிய நாடு தாக்கினால் அனைத்து நேட்டோ நாடுகளும் இணைந்து தாக்குமோ, அதுபோல ரஷ்யாவும் சீனாவும் இணைந்த புதிய நேட்டோ போல உருவாகி இருக்கின்றன. நேற்று ரஷ்யாவினுடைய இரண்டாவது உலக மகா யுத்த வெற்றி தொடர்பான பிரம்மாண்டமான அணிவகுப்பில் சீன அதிபர் கலந்து கொண்டு ரஷ்ய அதிபருக்கு அருகில் இருந்து சீன ரஷ்ய அதிபர்கள் இருவரும் புதியதொரு உலக ஒழுங்கை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்று செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன. இருவரும் முதல் தடவையாக சந்தித்து செங்கம்பள வரவேற்பு வழங்கப்பட்டது நேற்றைய செய்திகள். இன்றைய செய்திகள் இருவரும் சிறு பொழுது தேநீர் அருந்தியதன் பின்னதாக 20 முக்கிய ஒப்பந்தங்களை செய்திருக்கின்றார்கள். இந்த ஒப்பந்தங்கள் சாதாரண ஒப்பந்தங்கள் அல்ல. இவற்றின் உள்ளே இருக்கின்ற விடயங்கள் இதுவரை உலகத்திற்கு தெரியாது. ஆனால் உலகத்தை கதிகலங்க வைக்கக்கூடிய அளவிற்கு இரண்டு தலைவர்களும் இணைந்து புதிய ஒப்பந்தத்தை போட்டிருக்கின்றார்கள் என்றும் சர்வதேச ஊடகங்களில் ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். முதலாவது, ரஷ்யா சீனா இடையே கலாச்சார பரிவர்த்தனை ஒப்பந்தம் ஒன்று இருக்கும் என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. இரண்டாவதாக, ரஷ்யா சீனா இடையே கிழக்கு எல்லை பகுதியில் பிளாஸ்டிக் கழிவுகளை வீசுவதை தடுப்பது என்பது இரண்டாவதாக பிரச்சனை இல்லாத தீர்வாக இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவும் சீனாவும் பாதுகாப்பு ரீதியாக இணைந்து செயற்படும் என்றும், ரஷ்யாவிற்கு பிரச்சனை வருகின்ற பொழுது சீனாவும், சீனாவிற்கு பிரச்சனை வருகின்ற பொழுது ரஷ்யாவும் கூடவே நிற்கும் என்றும் இந்த ஒப்பந்தம் கூறுகின்றது. இதன்படி தைவான் மீது சீனா தாக்குதலை நடத்துமாக இருந்தால் சீனாவுடன் ஒன்று சேர்ந்து ரஷ்யாவும் அங்கு செல்லும் என்கின்ற நிலைமையே இருக்கின்றது. எனவே தைவான் தீவிற்கு பாரிய பிரச்சனை ஒன்று உருவாகி இருக்கின்றது. இரண்டாவதாக, ராணுவ ரீதியாக இருவரும் ஒன்றாக நிற்கின்ற பொழுது வடகொரியாவினுடைய ஜெனரல்களை ரஷ்ய அதிபர் அழைத்து அவர்களை கட்டி தழுவி அவர்களுக்கான பாராட்டுக்களை வழங்கி இருக்கின்றார். வடகொரியா ரஷ்யாவிற்கு படைகளை அனுப்புவோம் என்றும் ரஷ்யாவுடன் இணைந்து நிற்போம் என்றும் அறிவித்திருக்கின்ற நிலையில் உக்ரைனினுடைய போர்க்களத்தில் கூட ரஷ்யாவிற்கு எதிராக வேறு நாடுகள் இறங்குமாக இருந்தால் சீன படைகள் இனி இறங்காது என்று கூற முடியாத அளவிற்கு விவகாரம் இருக்கின்றது. இப்படி ஒரு சம்பவம் நடைபெறும், இப்படி ஒரு ஒப்பந்தம் எழுதப்படும் என்பதை எமது உலக செய்திகள் இதழ் 2 இந்த மாதம் ஆரம்பத்திலேயே எழுதி வெளியிட்டிருக்கின்றோம் என்பதையும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ரஷ்யாவினுடைய நாசிச எதிர்ப்பு போக்கு எதற்காக என்றால், துவேசம் மிக்க தாங்களே மேட்டிமையானவர்கள் என்று கருதுகின்ற ரஷ்யா சீனாவை தாழ்ந்தவர்கள் என்று கருதுகின்ற ஐரோப்பிய அமெரிக்க மேற்கு மனோநிலைக்கு இனி இடமே கிடையாத புதிய உலக ஒழுங்கு வரும் என்பது முதலாவது விடயமாகும். மற்றவரை மதிக்க தெரிந்த ஓர் உலக ஒழுங்கு இருக்க வேண்டும். மேற்கு நாட்டவர்களே பெரியவர்கள் என்கின்ற மனோநிலை தகர வேண்டும் என்பது முதலாவது விடயமாகும். சீனா ரஷ்யா இணைந்து எப்படி இந்த போர்க்களத்தில் புதிய உலகத்தை வழி நடத்துவது என்பதும் இந்த ஒப்பந்தத்தினுடைய சரத்துக்களில் அடங்கும். இதற்காக இவர்கள் பாவிக்கின்ற நிறுவனங்கள் ஷங்காய் கோஆபரேஷன் மற்றும் பிரிக்ஸ், கூடவே ஐக்கிய நாடுகள் சபை, G20 ஆகியவற்றினுடைய உதவியுடன் இந்த புதிய உலக ஒழுங்கை ஏற்படுத்த முயற்சி எடுப்போம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு கடுமையான எதிர்ப்பு மேற்கு நாடுகளில் கிளம்பி இருக்கின்றது. இரண்டாவது உலக மகாயுத்த வெற்றி என்பது வேறு, இப்பொழுது ரஷ்யாவும் சீனாவும் கதைப்பது என்பது வேறு. இரண்டாவது உலக மகாயுத்த வெற்றியில் ரஷ்யா மட்டும் ஈடுபடவில்லை, அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் முக்கிய பாத்திரம் வகித்திருக்கின்றன.
அவர்களை விட்டு ரஷ்யா தானே வெற்றி பெற்றது போலவும் அதை வைத்து ஒரு புதிய உலக ஒழுங்கு உருவாகுவது போலவும் இரண்டாவது உலக மகா யுத்தத்திற்கு தப்பான ஒரு வியாக்கியானம் கொடுத்து அதை திரிபடைய செய்கின்றார்கள் என்பதும் இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்றும் மேற்கு நாடுகள் தங்களுடைய கருத்துக்களை கூறியிருக்கின்றன. அதேவேளை இந்த ஒப்பந்தத்தில் இன்னொரு விடயமும் இருக்கின்றது. தைவான் சீனாவிற்கு சொந்தம், கிரிமியா கூட ரஷ்யாவிற்கு சொந்தம் என்பதை இருவரும் வலியுறுத்தப் போகின்றார்கள். எதுவும் செய்ய முடியாத சூழல் இருக்கின்றது. புட்டின், ஜி ஜின்பிங் ஆகிய இருவரும் தம்மை நோக்கி வருகின்ற எதிர்ப்புகளை இணைந்து எதிர்த்து நிற்பதற்கு முடிவு செய்திருக்கின்றார்கள். இந்த இரண்டு நாடுகளும் உலக யுத்த வெற்றியை தங்களுடைய ஈகோ பிரச்சனைக்கும் சுயநலத்திற்குமாக மாற்றி பயன்படுத்துகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. உலக யுத்தம் முடிவடைந்த பின்னர் உலக ஒழுங்கை தீர்மானிப்பதற்காக எல்லோரும் இணைந்து ஐநாவை அமைத்துக் கொள்ள ஐநாவை கைவிட்டு இவர்கள் இருவரும் தனியாக உலக ஒழுங்கை அமைக்க முற்பட்டு இருப்பது இரண்டாவது உலக மகா யுத்தத்தினுடைய முடிவுகளையே தகர்ப்பது போல இருக்கின்றது. இதை உலகம் ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளாது. இந்த இருவரும் இம்பீரியலிசம் என்று கூறப்படுகின்ற ஏகாதிபத்திய கொள்கையுடன் அங்கே கூடியிருக்கின்றார்கள். இவர்களை ஏகாதிபத்தியவாதிகளாக்கி இவர்களுக்கு அடிமையாக இருக்கின்ற நிலையில் உலகம் இல்லை. எனவே உலகம் இவர்களை எதிர்க்கும் என்பது மேற்கு நாட்டு ஊடகங்களில் எழுதப்பட்டிருக்கின்ற செய்தியாக இருக்கின்றது. அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ கூறுகின்ற பொழுது ரஷ்யா சீனாவுடன் இணைந்து கொள்ளுமாக இருந்தால் அமெரிக்காவுடன் இணைய முடியாது என்றும் சீனாவை விட்டு விலக வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த ஒப்பந்தத்தின் பின்னதாக முன்னரே கூறப்பட்டபடி சீனா ரஷ்யாவை தன்னுடைய சந்தையாக பயன்படுத்தப் போகின்றது என்று கூறப்படுகின்றது. சீனாவினுடைய வேலை திட்டங்கள், ரஷ்யாவினுடைய உள்ளக கட்டமைப்புகள் மிகவும் பழையவையாக சோவியத் காலத்தவையாக இருக்கின்றன. இவற்றை சீனா சீர்திருத்த போகின்றது. இதற்காக பெருந்தொகை பணம் தேவை. ரஷ்யாவினுடைய எரிவாயு, ஆயில் போன்றன சீனாவிற்கு வழங்கப்பட இருக்கின்றன. இருபக்க வர்த்தக ஒப்பந்தம் எழுதப்பட்டிருக்கின்றது. இதனால் இவர்களுக்கு வரி பிரச்சனை இல்லாமல் போகின்றது. வடகொரியாவின் மீது விதிக்கப்பட்ட தடைகள் அத்தனையையும் தாங்கள் விலத்துவதாக இரு நாடுகளும் தெரிவித்திருக்கின்றன. எனவே ஐக்கிய நாடுகளுடைய தடைகளை மீறி ரஷ்யாவும் சீனாவும் வடகொரியாவிற்கு உதவிகளை வழங்கும். மேலும் இரண்டு நாடுகளினுடைய விருப்பத்திற்கு மாறான உணர்ச்சிகரமான பிரச்சனைகளில் மற்றவர்கள் தலையிட்டால் இணைந்து தடுக்க வேண்டும் என்றும் இந்த ஒப்பந்தம் கூறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை அமெரிக்கா கூறுகின்றது, நாம் நினைப்பதை போல சீனா அப்படியொன்றும் ரஷ்யாவிற்கு சிறிதாக உதவி செய்யவில்லை, மிகப்பெரிய அளவில் உதவி செய்திருக்கின்றது என்பதற்கு இதைவிட வேறு உதாரணங்கள் தேவையில்லை என்கின்றது. உதாரணமாக இப்பொழுது ரஷ்யாவில் உருவாகி கொண்டிருக்கும் இரகசியமான ட்ரோன் உருவாக்க திட்டம் என்றும் அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. ஆனால் சீனா ரஷ்யா இடையே அதி உச்சக்கட்டத்தில் ராணுவ பயிற்சிகள் நடைபெறப் போகின்றன. ராணுவ கோஆர்டினேட் என்கின்ற இணைவாக்க தொடர்பாடல் விவகாரங்களில் இரு நாட்டு படைகளும் அசத்தலாக ஈடுபட போகின்றன. இவர்களுடைய இந்த முடிவு ஜுனிக்கான ஒரு முடிவு என்பதை உலகத்தினால் மறுக்க முடியவில்லை என்பதும் உண்மைதான். உலகத்தின் அமைதி, ஸ்திரத்தன்மை என்பது இவர்கள் இருவரும் வைத்திருக்கின்ற பெயராகும். இந்த நிலையில் அமெரிக்கா இனி உறங்க முடியாது. தனக்கு வரக்கூடிய ஆபத்தை தடுப்பதற்காக கோல்டன் டோம் என்று கூறப்படுகின்ற மிக மிக சிறந்த ஏவுகணை கட்டமைப்பை உடனடியாக நிறுத்தும்படி அமெரிக்க அதிபர் அறிவித்திருக்கின்றார். ரஷ்யாவினுடைய பிரச்சார நாடகம் முடிந்தது, இனிமேல் அமைதி ஒப்பந்தங்கள் குறித்து பேசலாம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்திருக்கின்றது. இவ்வாறு நேற்று ரஷ்ய அதிபர் இரண்டாவது உலக மகா யுத்த வெற்றியின் பின்னதாக நடத்திய கொண்டாட்டங்களானது பெருந்தொகையான நவீன ஆயுதங்களை உலக அரங்கிற்கு காட்டி சீன அதிபர் உட்பட ரஷ்ய அதிபரனுடைய நண்பர்கள் எல்லாம் அங்கு கூடி தாம் ஒன்றிணைந்த நிகழ்வை காட்டியிருக்கின்றார்கள். பிரேசில் நாட்டினுடைய அதிபர் லூலாவும் அங்கு இருந்திருக்கின்றார். மேற்கு நாடுகளினுடைய தலைவர்கள் கலந்து கொள்ளாவிட்டாலும் ரஷ்ய அதிபருக்கு ஆதரவான அணி ஒன்று அங்கே நின்றிருக்கின்றது. எனவே இவர்கள் புதிய உலக ஒழுங்கு ஒன்றை ஏற்படுத்துவதற்கான முயற்சியாகவே இரண்டாவது உலக மகாயுத்த 80வது ஆண்டுகால வெற்றி அணிவகுப்பை பயன்படுத்தி இருக்கின்றார்களே அல்லாமல் அந்த வெற்றிக்கும் இவர்களுடைய கொண்டாட்டத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இது குறித்து ரஷ்யர்கள் சிலர் ஜெர்மனியினுடைய தலைநகர் பெர்லினை ரஷ்யா வெற்றி கொண்டதாக 1945ஆம் ஆண்டு நினைவுகளுடன் ஊர்வலம் நடத்திய பொழுது உக்ரைனியர்கள் அவர்களுக்கு எதிராக ஊர்வலம் நடத்தி வெளியேறு என்று கூற இரு தரப்பிற்கும் இடையே சலசலப்பு ஏற்பட்டது. ஜெர்மனி இந்த விவகாரங்களை ஆழமாக அவதானிக்கின்றது. ஜெர்மனியை வைத்து நடக்கின்ற இந்த நாடகத்திற்கு ஜெர்மனியினுடைய பதில் என்ன? ஜெர்மனி என்பது முன்னர் தோல்வியடைந்த லயன் கிங் என்கின்ற சிங்க அரசனுடைய பிள்ளை ஆகிய சிம்பா என்கின்ற இளம் சிங்கம் அது இப்பொழுது பிடரி மயிர் சிலிர்த்து நிற்கின்றது என்று இந்த உலக நிகழ்வுகளை லயன் கிங் என்கின்ற அற்புதமான திரைக்கதையை அடிப்படையாக வைத்து எம்மால் எழுதப்பட்ட உலக செய்திகள் 2 இப்பொழுது மக்களினுடைய வாசிப்பிற்காக சென்று கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழருடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.